சரி, இப்போ இந்த hooponopono ப்ரேயரை நான் சொல்கிறேன். நான் வந்து I'm sorry, please forgive me, thank you, I love you, I'm sorry, please forgive me, thank you, I love you, இதை நான் சொல்கிறேன். இதை நான் யாருக்கு சொல்கிறேன்? சும்மா ஏய் நான் வந்து சேனல் யூடியூப்ல பார்த்தேன், இந்த 4 வரையும் சொன்னால் நடந்துருமாம்ல, நிறைய பேர் வந்து டெஸ்டிமோனியல் கொடுத்துருக்காங்க, கமெண்ட் எல்லாம் நான் பார்த்தேன், இதை 4 வரையும் சொல்லி சொல்லி அவன் வந்து என்னென்னத்தையும் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கானாப்பா, நான் வந்து நானும் சொல்லி சொல்லி மேனிஃபெஸ்ட் பண்ண போறேன், I'm sorry, thank you, please forgive me, I love you, I'm thank you அப்படின்னு ஒரு மொனாட்டனஸாக சொல்லிட்டு என்னங்க இன்னும் மேனிஃபெஸ்ட் ஆகலையே, it will not work. இதெல்லாம் அருமையாக இதுக்கு ஒர்க் ஆகும். இந்த லவ்வர்ஸுக்கு, இந்த லவ்வர்ஸ்லாம் சண்டை போட்டிருப்பீங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டிருப்பீங்க, ஒரு மாதிரி மனஸ்தாபம் அப்படிலாம் இருக்கும். அப்போ வந்து அவங்கள நினச்சிக்கிட்டு I'm sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு அந்த ஸ்பெசிஃபிக் பர்சனை நினச்சிக்கிட்டு சொல்லலாம். உங்களுடைய ஹையர் இன்டெலிஜென்ஸு நீங்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்கும் நினைத்ததை அடைவதற்கும் உங்களுக்கு எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கு மண்டக்குள்ள, but you are not able to hear. உங்களுடைய ஹையர் இன்டெலிஜென்ஸ் பேசுவதை உங்களால கேட்க முடியல. ஏன்னா மண்டக்குள்ள ஃபுல்லாக சத்தம். நீ 24 மணி நேரமும் எதையாவது புலம்பி தள்ளுற, சோஷியல் மீடியால நிறைய பார்த்துட்டே இருக்க, நிறைய ஸ்க்ரீன் டைம் ஸ்பெண்ட் பண்ற, எதையாவது பேசிட்டே இருக்க, எதையாவது கவனம் இப்படியே இருந்தா அந்த ஹையர் இன்டெலிஜென்ஸ் பேசுறது கேட்காது. அவ்வளவுதான், இனிமேல் அந்த ரெசிஸ்டன்ஸ் போயிடுச்சுன்னு இல்லை, தூங்கி எந்திரிச்சிறேன் திரும்பவும் அது அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். நேற்று தானடா அவ்வளோ தூரம் அந்த ரெசிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ண, திரும்பவும் இன்னைக்கு அதே இருக்கும், அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். சரின்ட்டு நீங்க மறுபடியும் அதை ப்ராக்டிஸ் பண்ணி அப்பா கொஞ்சம் ரிலீஸ் பண்ணியாச்சுன்னு இருக்கும். மறுபடியும் நேரம் தூங்கி எந்திரி திரும்ப அந்த இருக்கும், அப்படியே இருக்கும். இது கண்டினியூஸா ஒரு 21 நாள் 41 நாள் நீ பண்ணும்பொழுதுதான் அந்த இறுக்கத்தினுடைய பிடி உன்னை விடும். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் sakthi saravanan. இது நம்முடைய SS channel, secret Sidhantham channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு வளர்ந்து கொண்டே போகும். law of attraction பத்தி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. யூனிவர்ஸ் கூட எப்படி கனெக்ட் பண்ணிக்கணும், யூனிவர்ஸ் நம்ம கூட எப்படி கனெக்ட் பண்ணிக்குது, எப்படி பிரபஞ்சத்து கூட பேசி புரிய வச்சு நமக்கு வேணுங்கிற விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கணும், நாம செய்துட்டு இருக்கிற ப்ராக்டிஸ்ல என்னெல்லாம் நமக்கே தெரியாம தப்பு பண்ணிட்டு இருக்கோம், இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும் என்று கூறி மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஃப்ரீயா இருக்கும்போது மற்ற வீடியோஸும் பாருங்க. நீங்க ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்னா மச்சான், I love you so much. Okay, இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா hooponopono prayer. அது உங்களுக்கு தெரியும். இந்த 4 வார்த்தைகளை நம்ம சொல்லுவோம். hooponopono prayer ப்ராக்டிஸ்ல ஒரு 4 வார்த்தைகள் இருக்கு. I'm sorry, please forgive me, thank you, I love you. இந்த 4 வார்த்தைகளை நம்ம திரும்ப திரும்ப சொல்வதாலே பல மாற்றங்கள் ஏற்பட்டு நம்ம எதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது வந்து மேனிஃபெஸ்ட் ஆகும். அது உங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு hooponopono ப்ரேயர்னு என்னென்னு இப்போ யூடியூப்ல அடிச்சு பாருங்க. நம்ம சேனல்லையே கூட இது சம்மந்தமாக இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஸோ இங்கே நான் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க hooponoponoனா என்னன்னே தெரியாது அப்படின்றவங்க இதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் இங்கே வாங்க. ஓகே, இந்த பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, சரி இப்போ இந்த hooponopono ப்ரேயரை நான் சொல்கிறேன். நான் வந்து I'm sorry, please forgive me, thank you, I love you, I'm sorry, please forgive me, thank you, I love you, இதை நான் சொல்கிறேன். இதை நான் யாருக்கு சொல்கிறேன்? இதை நான் எனக்கு நானே சொல்லிக்கிறேனா, இல்லை நான் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்கிறேனா, இல்லை நான் கடவுள்கிட்ட சொல்கிறேனா, இல்லை என்னோட ஹையர் இன்டெலிஜென்ஸ் என்னுடைய பேரறிவு கிட்ட நான் சொல்கிறேன்னா, இல்லை என்னோட சப்கான்ஷியஸ் கிட்ட சொல்கிறேன்னா, இல்லை ஒருவேளை நான் ஏதாவது யாருக்காவது ஏதாவது தப்பு பண்ணிட்டேனோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒருவேளை அவங்கள மனசுல வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வந்து I'm sorry please forgive me அப்படி எதுவும் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறேன்னா, இதை நான் யாருக்கிட்டடா நான் இதை சொல்றேன்? இது என்ன மைண்ட்ல என்ன வச்சுக்கிட்டு யாருக்கிட்ட சொல்வதாக நினைத்து கொண்டு நான் இந்த பயிற்சியை செய்ய வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும்ல. ஸோ அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம கிளியர் பண்ணிக்க போறோம். நான் யார்கிட்ட சொல்றேன், அவன்கிட்டயா இவன்கிட்டயா இவன்கிட்டயா அப்படின்னு நான் நிறைய லிஸ்ட் சொன்னேனே, அது எல்லாத்தையும் குறிச்சு வச்சுக்கோங்க. எல்லார்கிட்டையும் ஒவ்வொரு டைம்ல ஒரு ஒரு மாதிரி செய்யணும். சில டைம் இந்த hooponopono ப்ரேயரை நீங்க உங்களுடைய சப்கான்ஷியஸ்ல பதிய வைக்கிறதுக்காக சொல்லணும். சில டைம் இதே 4 வரியில நீங்க உங்களுடைய ஹையர் இன்டெலிஜென்ஸ் அதுகிட்ட பேசுற மாதிரி சொல்லணும். சில நேரம் இதையே இதை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்ற மாதிரி, சில நேரம் இதே 4 வரிகளை கடவுள்கிட்ட சொல்ற மாதிரி, சில நேரம் உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் ஆகணுமோ அந்த விஷயம் ஏன் மேனிஃபெஸ்ட் ஆகாம இருக்கு, அதுக்கு ஏதோ ஒரு தடை இருக்கே, அந்த தடை அப்படிங்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி கிட்டயே நம்ம வந்து பேசுறோம் இப்படின்னு ஒரு ஒரு டைம் நீங்க ஒரு ஒருத்தரை முன்னாடி ஃப்ரண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க அப்படி அப்படி சொல்லணும். அது எப்போ யாருக்கிட்ட சொல்லணுன்றது உங்களுக்கே ஒரு இன்ட்யூஷன் வரும். இந்த ப்ரேயர்ல நீங்க நல்லா சொல்லி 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 ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தோணும், இது இந்த 4 வரிகளை வந்து பிரபஞ்சத்தை நினைச்சு சொல்லணும்னு உங்களுக்கே தோணும். இந்த 4 வரிகளை வந்து நான் ஆசைப்படுற விஷயத்தை நினைச்சு சொல்லணும் உங்களுக்கே தோணும். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க பண்ணுங்க. பட் யாருக்கிட்ட சொல்றது யார்கிட்ட சொல்றதுனே தெரியலையே அப்படின்னு இருக்கக்கூடாது. No, when you shoot an arrow, இதை நோக்கி தான் நான் அடிச்சேன்னு உங்களுக்கு ஒரு இலக்கு ஒன்று இருக்கணும். ஸோ இதை நான் யாருக்கிட்ட இதை சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி உள்ள இருக்கணும். சும்மா ஏய் நான் வந்து சேனல் யூடியூப்ல பார்த்தேன், இந்த 4 வரையும் சொன்னா நடந்துருமாம்ல, நிறைய பேர் வந்து டெஸ்டிமோனியல் கொடுத்துருக்காங்க, கமெண்ட் எல்லாம் நான் பார்த்தேன், இதை 4 வரையும் சொல்லி சொல்லி அவன் வந்து என்னென்னத்தையோ மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கானாப்பா, நான் வந்து நானும் சொல்லி சொல்லி மேனிஃபெஸ்ட் பண்ண போறேன், I'm sorry, thank you, please forgive me, I love you, I'm thank you அப்படின்னு ஒரு மோனோட்டனஸாக சொல்லிட்டு என்னங்க இன்னும் மேனிஃபெஸ்ட் ஆகலையே, It will not work. Work ஆகாது. இது வந்து இந்த சினிமா படத்துல காமெடியில எல்லாம் பார்ப்போம்ல, பூஜையில ஒருத்தன் உட்காந்துட்டு இருப்பான். பூஜையில உட்காந்துட்டு வந்து கந்தசஷ்டி கவசம் சொல்லிட்டே இருப்பான். காக்க காக்க கனவில் காக்க, டே அந்த இதை எடுத்து பாரு, அதை சீக்கிரம் வேலையை என்ன ஆச்சு பாரு, நோக்க நோக்க நொடியில் நோக்க பார்க்க ஏமா அந்த இது இப்படிலாம் நம்ம சினிமாவில வந்து ஒருத்தன் மந்திரம் சொல்லிக்கிட்டே நடுவில் நடுவில் எல்லா வேலையிலையும் போயிட்டு போயிட்டு வருவான். மொத்தத்தில் இங்க ஃபோக்கஸ் இருக்காது தெரியுமா? இந்த ஹவாயன் ப்ராக்டிஸை நீங்க அது மாதிரி பண்ணக்கூடாது. யாருக்கு சொல்றோம், எதுக்கு சொல்றோம், ஏன் சொல்றோம், ஒண்ணுமே இல்லாம ஐயோ நான் ஒரு விஷயம் ஆசைப்படுறேன்ப்பா, அது சீக்கிரம் நடக்கணும், நான் வாட்டுக்கு சொல்றேன் அப்படின்லாம் சிறுபுள்ளத்தனமா நீங்க இதை பண்ணிருந்தீங்கன்னா உங்களுடைய time waste and energy waste. இது ஒரு ப்ராக்டிஸ். சரி, முதல்ல இந்த ப்ராக்டிஸ் மேல உங்களுக்கு ஒரு மதிப்பு, மரியாதை, டெடிக்கேஷன் எல்லாம் வேணும். ஓகே, நான் வந்து பயிற்சி பண்றேன், இது ஜஸ்ட் இந்த ஹவாயன் ப்ராக்டிஸ்க்கு இல்லை. உங்களுடைய ஒரு அஃபர்மேஷன் பண்ண போறீங்க, ஒரு விஷுவலைசேஷன் பண்ண போறீங்க, ஒரு கிராட்டிடியூட் பண்ண போறீங்க, ஈர்ப்பு விதி சம்பந்தமா நான் ஏதாவது ஒரு சில பயிற்சிகளை கற்பனை செய்தல், உறுதிப்பாடு பயிற்சி இப்படியாவது பண்ண போறேன்னு நீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு டெடிகேஷன் வந்துடணும். அந்த பயிற்சி மேல ஒரு மரியாதை வந்துடணும். ஒரு ஓகே நான் பண்றேன், ஓகே அப்படிலாம் வரணும் அப்படின்னு பண்ணிட வேண்டியது. அப்புறம் ஏன் இன்னும் நடக்கல, ஏன் இன்னும் நடக்கல அப்படின்னு புலம்பக்கூடாது. ஸோ முதல்ல பயிற்சி மேல ஒரு டெடிகேஷன் வந்துடணும் ஃபர்ஸ்ட். செகண்டு, ஓகே இப்போ இந்த 4 வார்த்தைகளை நான் எதை நோக்கி சொல்ல போறேன்? பிரபஞ்சத்தை நோக்கி சொல்ல போறியா? ஆர் நான் பொதுவாக நான் அதிகமாக எதை நோக்கி பண்ணுவேன்னா, நான் எதுக்கு ஆசைப்படுறேனோ அந்த விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன தடையோ அந்த தடை கிட்ட நான் பேசுற மாதிரி அதிகமாக பண்ணுவேன். சில டைம் கடவுள்கிட்ட பண்ணுவேன், சில டைம் பிரபஞ்சத்திட்ட, சில டைம் நம்மளுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சன் நம்மளை ஹர்ட் பண்ணியிருப்பாங்க, ஆர் நம்ம ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சன் ஹர்ட் பண்ணியிருப்போம். இப்போ அதுக்கு நான் அந்த ரெசிஸ்டன்ஸ் உள்ளுக்குள்ள நம்மளுக்கு இருக்கும். இப்போ நம்ம யார் கூட சண்டை போட்டுட்டோம், இதெல்லாம் அருமையாக இதுக்கு ஒர்க் ஆகும். இந்த லவ்வர்ஸுக்கு, இந்த லவ்வர்ஸ்லாம் சண்டை போட்டிருப்பீங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டிருப்பீங்க, ஒரு மாதிரி மனஸ்தாபம் அப்படிலாம் இருக்கும். அப்போ வந்து அவங்கள நினச்சிக்கிட்டு I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு அந்த ஸ்பெசிஃபிக் பர்சனை நினச்சிக்கிட்டு சொல்லலாம். ஸோ இது வந்து உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி, நீ எதுக்கு என்ன மேனிஃபெஸ்ட் பண்ண போறியோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயத்தை நினை, இல்லை அந்த விஷயம் நடக்காம இருப்பதுக்கு ஒரு தடை இருக்குமே, அந்த தடையை நினைச்சு சொல்லு. ஜென்ரலா இருந்தா ஒரு பிரபஞ்சத்தை நினைச்சு சொல்லு, கடவுளை நினைச்சு சொல்லு. உன்னோட ஹையர் இன்டெலிஜென்ஸ், உன்னோட ஹையர் இன்டெலிஜென்ஸ்ன்றது என்ன தெரியுமா? உன்னுடைய இன்ட்யூஷன், உன்னுடைய ஹையர் மைண்ட் வாய்ஸ், உனக்கு அறிவுரை சொல்லக்கூடிய உன்னில் இருக்கும் மேம்பட்ட அறிவுடைய ஒருவன், அவங்கிட்ட சொல்லு. ஏன்னா அவன் உனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்றான். உங்களுடைய ஹையர் இன்டெலிஜென்ஸு நீங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கும் நினைத்ததை அடைவதற்கும் உங்களுக்கு எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கு மண்டக்குள்ள. But you are not able to hear. உங்களுடைய ஹையர் இன்டெலிஜென்ஸ் பேசுவதை உங்களால கேட்க முடியல. ஏன்னா மண்டக்குள்ள ஃபுல்லா சத்தம். நீ 24 மணி நேரமும் எதையாவது புலம்பி தள்ளுற, சோசியல் மீடியால நிறைய பார்த்துட்டே இருக்க, நிறைய ஸ்க்ரீன் டைம் ஸ்பெண்ட் பண்ற, எதையாவது பேசிட்டே இருக்க, எதையாவது கவனம் இப்படியே இருந்தா அந்த ஹையர் இன்டெலிஜென்ஸ் பேசுறது கேட்காது. அதனால அவனே காண்டுல இருப்பான். சில டைம் நான் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்பேன், please I'm sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு அவனை நினைச்சு சொல்லுவேன். ஸோ யாரை நினைச்சு சொல்றோன்றதுல உங்களுக்கு கவனம் வேணும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இந்த 4 வரிகளையும் அட் அ டைம்ல சொல்லணும்னு இல்லை. ஃபர்ஸ்ட் நான் இதெல்லாம் நான் பண்றது எனக்கு அது நல்லா பலன்களை கொடுத்துருக்கு, அதனால உங்களுக்கு நான் சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் 2 வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்குவேன். சரி, I'm sorry please forgive me, I'm sorry please forgive me, இதை மட்டும் நான் சொல்லுவேன். அந்த குறிப்பிட்ட விஷயத்தை நினைச்சு. இப்போ எனக்கு ஒரு விஷயம் வந்து நடக்கணும், அந்த விஷயம் வந்து நடக்காம கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போகுது. ஏன்டா இழுத்துட்டு போகுது நான் பார்க்கும்பொழுது அதுல நிறைய தடைகள் இருக்கு, அது செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அவர் ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கு அதுல. ஐயோ அதெல்லாம் முடிஞ்சாதான் அந்த விஷயம் நடக்கும். ஆனா அது எப்ப முடியும்னு எனக்கு தெரியல, ஒரு மாதிரி ஆன்னு இருக்கா. அப்ப அந்த பிரச்சனைய, அந்த தடைகளை அதை மனசுல வச்சுக்குவேன். ஆனா அந்த தடைக்கிட்ட பேசுவேன். ஏய் I'm sorry please forgive me, சரி I'm sorry please forgive me, I'm sorry please forgive me அப்படின்னு இந்த 2 வார்த்தைகளை மட்டும் சொல்லுவேன். அது நீங்க கொஞ்ச நேரம் சொன்னதுக்கு அப்புறம் என்னமோ உள்ளுக்குள்ள ஒரு ஓப்பனிங் ஒன்று நடக்கும், ஒரு இலகுவாகும் மனசு. ஏதோ அந்த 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 ப்ராப்ளமோ அந்த ஆப்போசிட் யாருக்கிட்ட சொல்றோமோ அவங்க வந்து சரி சரி அப்படின்னு ஏதோ சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் கொஞ்சம் இலகுவா இருக்கும். அப்படி அந்த இலகுவான ஃபீல் வந்த உடனே இப்போ அந்த thank you I love you, thank you I love you, thank you I love you அப்படின்னு சொல்லுவேன். எடுத்தோடனே 4 வரிகளையும் சொல்லிக்கிட்டே இல்லாம அப்படின்னு நான் பண்ணுவேன். பட் இதுவும் எக்ஸ்ட்ரா டிப்ஸும் நான் உங்களுக்கு சொல்றேன், இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் 2 வார்த்தைகளை மட்டும் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அதையே சொல்லும்போது உள்ளுக்குள்ள ஒரு என்னமோ ஒரு ஃபீல் ஒன்று வரும். அப்படி வந்ததுக்கு அப்புறமா thank you and I love you. So first வந்து I'm sorry please forgive me, I'm sorry please forgive me, I'm sorry please forgive me, நான் வருந்துறேன் என்னை மன்னிச்சிரு, நான் வருந்துறேன் என்னை மன்னிச்சிரு, நான் வருந்துறேன் என்னை மன்னிச்சிரு ப்ளீஸ், நான் வருந்துறேன் என்னை மன்னிச்சிரு, நான் வருந்துறேன் என்னை மன்னிச்சிருன்னு சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சம் ஓகே யாரோ நம்மளை மன்னிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வரும். அப்படி வந்ததுக்கப்புறம் thank you I love you so much, thank you I love you so much அப்படின்னு அந்த லாஸ்ட் 2 வாரத்தில் சொல்லிட்டு அப்புறம் மொத்தமாக அந்த 4 வரிகளையும் ஒரு ஃபியூ டைம்ஸ் சொல்லிட்டு நான் அந்த ப்ரேயரை முடிச்சிருவேன். இது எல்லாத்தையும் நான் 3 மினிட்ஸ்லேருந்து 5 மினிட்ஸ்க்குள்ள முடிச்சிருவேன். ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஆரம்பிக்கிறீங்க, யாருக்கிட்ட இதை சொல்ல போகிறோம்? என்னோட ஹையர் இன்டெலிஜென்ஸ் கிட்டயா, இல்லை ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சனை நினச்சா, இல்லை ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயத்தை நினச்சா, இல்லை பிரபஞ்சத்தை கிட்டயா, கடவுளுக்கிட்டயா, என்னன்றதை முதல்ல அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டுங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ அடுத்து முதல்ல 2 வரிகளை மட்டும் சொல்லுங்க. அதை மட்டும் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு இலகுவான ஃபீல் உங்களுக்கு எப்போ ஃபீல் ஆகுதோ, இப்போ அடுத்த 2 வரிகளை சொல்லுங்க. அடுத்த 2 வரிகளை சொல்லும் பொழுது கொஞ்சம் அப்படி சந்தோஷம் எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும், ஒரு பூரிப்பு எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ அந்த 4 வரிகளையும் ஒரு ரிப்பீட்டாக ஒரு 3 தடவை சொல்லிட்டு ப்ராசஸை முடிச்சிருங்க. அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்க, you will see the difference. Basically நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ப்ராக்டிஸ் என்ன பண்ணுதுன்னா நாள்பட்ட ரெசிஸ்டன்ஸை, நாள்பட்ட இறுக்கத்தை ரிலீஸ் பண்ணுது. எந்த அளவுக்கு இது வந்து ஒரு நாள் வேலை இல்லை. அதாவது நான் இன்னைக்கு இந்த பயிற்சியை ஃபுல் டே பண்ணேங்க, அப்படியே பயங்கரமா ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கு அப்படின்னு உடனே அவ்வளோதான், இனிமேல் அந்த ரெசிஸ்டன்ஸ் போயிடுச்சுன்னு இல்லை, தூங்கி எந்திரிச்சிறேன் திரும்பவும் அது அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். நேற்று தானடா அவ்வளோ தூரம் அந்த ரெசிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணேன், திரும்பவும் இன்னைக்கு அதே இருக்கும், அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். சரின்ட்டு நீங்க மறுபடியும் அதை ப்ராக்டிஸ் பண்ணி அப்பா கொஞ்சம் ரிலீஸ் பண்ணியாச்சுன்னு இருக்கும். மறுபடியும் நேரம் தூங்கி எந்திரி திரும்ப அந்த இருக்கும், அப்படியே இருக்கும். இது கண்டினியூஸா ஒரு 21 நாள் 41 நாள் நீ பண்ணும்பொழுதுதான் அந்த இறுக்கத்தினுடைய பிடி உன்னை விடும். இப்ப வந்து தினமும் நீ பண்றது வந்து உன்னை அந்த நேரத்துல விட்டுரும், திரும்ப வந்து உன்னை சூழ்ந்து கொள்ளும். திரும்ப நீ பயிற்சி பண்ண வந்து இறுக்கம் உன்னை விட்டுரும், திரும்ப வந்து உன்னை சூழ்ந்து கொள்ளும். பட் நீ தொடர்ந்து செய்ய செய்யதான் அது உன்னை திரும்ப வந்து பிடிக்குதே, அந்த பிடிப்பு அதனால பிடிக்க முடியாது உன்னை. Because நீ இப்போ 21 டேஸ்ல இருந்து ஒரு 48 டேஸ் வரைக்கும் நீ தொடர்ந்து பண்ணிட்டு இருக்க. இப்போ அது வலுவிழக்கும், அந்த இறுக்கம் தன்னுடைய வலுவை இழந்து அப்படின்னு கீழே விழும். அதுக்கப்புறமா தான் நீ லைஃப் லாங் நீ ஃப்ரீ அப்படி இருக்கும். ஸோ அதனால வந்து ஏதோ சும்மா 1 day 2 day 3 day பண்ணிட்டு நல்லா இருந்துச்சுங்க, அப்போ நான் பண்ணும்போது சூப்பராக இருந்தது, பட் திரும்பவும் எனக்கு இறுக்கமாயிடுச்சு, அப்படித்தான் ஆகும். That is how it is. நீ தான் திரும்ப திரும்ப பண்ணி ஒரு 21 டேஸ்லேருந்து 48 டேஸ்ல இருந்து 54 டேஸ்ல இருந்து 92 டேஸ்ல இருந்து 108 டேஸ் வரைக்கும் அப்படி போகணும். அவனுடைய இறுக்கத்தின் பலத்தை பொறுத்தது. அவனுடைய 4 பட்ட இறுக்கம் இருக்கும். நீ எல்லாம் 108 நாளைக்கு பண்ணணும் மச்சான், அது தெரியாது. நீ செய்ய, நீ உனக்கு என்ன வேலை, நீ செஞ்சுட்டே இரு, நீ செஞ்சுக்கிட்டே இரு. அதுவா இறுக்கம் வந்து அதுவா கழுண்டு கீழே விழுந்து உனக்குள்ள வந்து ஒரு நல்ல ஃபீல் வரும். லைஃப்ல மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். லைஃப்ல மாற்றங்கள் தெரிகிற வரைக்கும் நான் விடாம செய்வேன்னு ஒரு கொள்கையோட வச்சு இந்த பயிற்சியை செய்து கொண்டே வாருங்கள். அது உங்களோட லைஃப்ல நிறைய டிஃப்ரென்சஸ் உங்களுக்கு காட்டும். ஓகேவா? ஸோ இதை பற்றிய உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. மீண்டும் உங்களை நான் அடுத்த பதிவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடை பெறுவது நான் உங்கள் sakthi saravanan. இது நம்முடைய SS channel. பாய்.